ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நவ திருப்பதிகளில் ஒன்றான நம்மாழ்வார் அவதார திருத்தலமான ஆழ்வார் திருநகரியில் கஜேந்திர மோக்ஷம். இந்த நிகழ்வை கதையாக கேட்டால் பகவான் ஓடோடி வந்து நமது துன்பங்களை களைவார். அத்துடன் பகவான் மோக்ஷ சித்தியையும் அளிப்பார் என்பது ஐதீகம். இந்த கஜேந்திர மோக்ஷ கதை மிகவும் புகழ்பெற்ற ஒன்று, உயர்ந்த தத்துவத்தை உள்ளடக்கியதும் கூட. இந்திரத்யும்னன்ற மன்னன் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த காலம் அது. சிறந்த விஷ்ணு பக்தன். ஒரு நாள் முழுவதும் பகவானை நினைத்து மௌன விரதம் பூண்டிருந்தான். அந்த தினத்துல எதிர்பாராத விதமாக அங்கு வந்தார் அகத்திய முனிவர். தமிழ் மொழியை தோற்றுவித்தவர், கடலையே அள்ளி பருகிய பெருமைக்குரியவர், குள்ளமானவர், ஆனால் உயர்ந்த மனிதர், மாபெரும் தவ ஆற்றல் நிறைந்த அவரை தனது மௌன விரதத்தினால பாண்டிய மன்னனால் வரவேற்க இயலவில்லை. மகான்களை உபசரிக்க வேண்டிய இந்த தருணங்கள்ல விரதம்ன்றது முக்கியமில்ல. விரதத்தால் அடையும் நன்மையை விட மகான்களை உபசாரம் செய்வதால் அடையும் நன்மைகள் ஏராளம். அதனால் விரதத்தை கைவிட வேண்டும்ன்ற நியதியையும் அவன் அறியவில்லை. மன்னன் தன்னை உபசாரம் பண்ணாததுனால கோபம் கொண்டார் அகத்திய முனிவர். அவனை யானையாக பிறக்குமாறு சபித்தார். பதறி போனான் மன்னன். அவரது பாதங்களில் விழுந்தான். சாப விமோசனம் வேண்டி கதறினான். அகத்தியரும் கருணை கொண்டார். நீ யானையாக பிறக்கும்போது திருமாலை சரணடைந்தால் அவரே உனக்கு முக்தி தருவார்னு சாப விமோசனம் அருளினார். அந்த இந்திரத்யும்னன்ற பாண்டிய மன்னனே திரிகூட்ட மலைன்ற கானகத்துல கஜேந்திரன்ற யானையாக பிறந்தான். பூர்வ ஜென்ம வாசனை காரணமாக அந்த யானையும் விஷ்ணு பக்தி கொண்டதாகவே இருந்தது. முன்னர் மன்னனாக நாட்டை ஆண்டான். இப்போது யானையாக பிறந்து யானை கூட்டங்களின் அரசனாக காட்டை ஆளத் தொடங்கியது இந்த யானை. இதே காலகட்டத்தில் வேறொரு முக்கிய சம்பவம் நிகழ்ந்தது. தேவலர்னு ஒரு முனிவர், அவர் பகவான் நாமத்தை ஜபித்தவாறே குளத்துல நீராடி கொண்டிருந்தார். அங்க ஏற்கனவே நீராடி கொண்டிருந்தான் ஹாகான்ற கந்தர்வன். அவன் விளையாட்டா தண்ணி கடியில போய் இந்த தேவலரோட காலை பிடிச்சு இழுக்கிறான். தன்னுடைய பக்தி தடைப்பட்டதுனால கோபம் கொண்டார் முனிவர். தண்ணீர்ல என் காலை பிடிச்ச இழுத்த நீ தண்ணீர்லயே வாழும் முதலையாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தார். விளையாட்டையாக செஞ்சது விபரீதமா போச்சேன்னு சொல்லி நடுநடுங்கினான் கந்தர்வன். சாப விமோச்சனம் வேண்டி கேட்டான். என் காலை பிடிச்சு இழுத்த நீ முதலையாக பிறந்து கஜேந்திரன்ற யானையின் காலை பிடித்து இழுப்பாய், அப்போ பகவான் உன்னை வதம் செய்வார், நீ மீண்டும் கந்தர்வன் ஆவாய்ன்னு சொல்லி தேவலர் சாப விமோச்சனம் அருளினார். இந்த கஜேந்திர யானை இந்த திரிகூட்டமலை கானகத்துல இருந்தது இல்லையா, அங்க இருந்த ஒரு குளத்திலேயே இந்த கந்தர்வன் முதலையாக பிறக்க நேர்ந்தது. கந்தர்வ முதலை, கஜேந்திர யானை, இப்படி ஒரே கானகத்துல நிலத்தில் யானை, நீர்ல முதலையாக கவலையற்று வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் கஜேந்திர யானை குளத்துல குளிக்க போச்சு. விதிவசத்தினால கந்தர்வ முதலை அதோட காலை பிடித்து கொண்டது. உடனே இருந்த யானைகள்லாம் அந்த முதலை பிடியிலிருந்து கஜேந்திரனை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தது. ஆனால் இயலவில்லை. அதனால் எல்லாம் கண்ணீர் பெருக்கின. முதலை பிடியில் வலி தாழாத யானை பூர்வ ஜென்ம வாசனை காரணமாக பகவானை சிந்தித்து பகவானை சரணடைய முடிவு செய்தது. ஆதி மூலமேன்னு அந்த குளத்தில் பூத்திருந்த தாமரை மலரை தும்பிக்கையால் எடுத்து நம்பிக்கையோடு பகவானை நினைத்து வானில் வீசி தொழுதது. ஆதி மூலமேன்னு உருகி கரைந்த அழைப்பு வானுலகம் முழுவதும் எதிரொலித்ததாம். சிவனும் பிரம்மாவும் அந்த குரலை கேட்டார்களாம். அது ஆதி மூலமேன்னு எல்லாவற்றிற்கும் காரணமான அந்த முழு முதல் பரம்பொருளை, மூல பரம்பொருளை அல்லவா அழைக்கிறது. அது தானல்லன் எண்ணி பேசாதிருந்தாராம் சிவபெருமான். திருமாலின் உந்தி கமலத்தில் உதித்த பிரம்மாவும் ஆதி மூலம் என்பது தானல்ல, அப்படின்னு சொல்லி அந்த அழைப்பை தவிர்த்தாராம். ஆனால் உண்மையிலேயே ஆதிமூலமானவரும் பக்தர்களை காப்பவருமான திருமால் காதில் இந்த யானையின் தீனக்குரல் விழாதிருந்திருக்குமா என்ன? எப்போதும் பீதாம்பரத்துடன் காட்சி தரும் பெருமாள் அதை எடுத்துக்கொள்ள கூட நினைவின்றி ஓடோடி வந்தார். பெருமாள் தனியே செல்வதை பார்த்தார் கருடன். பறந்து வந்து பெருமாளை தனது முதுகில் தாங்கிக் கொண்டார். இப்படி விரைந்து வந்த பெருமாள் தனது சக்கராயுதத்தால் ஒரே க்ஷணத்தில் அந்த முதலையை வதம் செய்தார். தனது காலை சரணடைந்த யானையின் காலை முதலையின் பிடியிலிருந்து விடுவித்தார். முதலை உடலிலிருந்து விடுபட்ட அந்த கந்தர்வன் தனக்கு சாப விமோசனம் அருளிய திருமாலை வணங்கி கந்தர்வ உலகத்திற்கு சென்றான். உயிர் போகும் நேரத்தில் தன்னை ஓடோடி வந்து காத்த திருமாலை வணங்கிய கஜேந்திர யானை திருமால் பக்தியின் காரணமாக பின் வைகுண்டத்தை அடைந்தது. இதுவே கஜேந்திர மோட்ச கதை. இந்த கதை சொல்லும் தத்துவம் தான் என்ன? முதலை வாழும் குளம் பிறவி பெருங்கடலின் குறியீடு. யானை என்ற ஜீவாத்மா பிறவித்தலையில் சிக்கிச் சுழல்கிறது. அப்போது முதலை என்ற முன்வினை சம்சார சாகரத்தில் சுழலும் ஜீவாத்மாவை பற்றுகிறது. முன்வினையாகிய முதலையின் பிடியிலிருந்து விடுபட வேண்டி ஜீவாத்மா இறைவனின் திருப்பாதங்களை சரணடைந்து அழைக்கிறது. தன்னை சரணடைந்த ஜீவாத்மாவை காப்பாற்ற வேண்டியது எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவின் கடமை அல்லவா? அந்த பரமாத்மா முன்வினை என்ற முதலையை தனது அருள் சக்கரத்தால் வேறறுத்து ஜீவாத்மாவை கரை சேர்க்கிறது என்பதே இந்த கதை சொல்லும் கருத்து. நாராயண பட்டத்திரி எழுதிய நாராயணியம் உட்பட பல நூல்களில் இந்த கதை இடம்பெற்றுள்ளது. இதை தினம் விடியற்காலையில் பாராயணம் செய்து அல்லது மனத்தால் நினைத்தாலே போதுமாம். மனதால் நினைத்து பகவானை துதிப்பவர்கள் சகல நன்மைகளையும் அடைவார்கள் என்று நாராயணியம் உறுதி கூறுகிறது அப்படின்னு சொல்லப்படுறது. யானையை காப்பாற்ற ஓடோடி வந்ததால் பகவானுக்கு கஜேந்திர வரதன்ற திருநாமம் ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கபிஸ்தலம் என்ற ஊரில் கஜேந்திர வரதன் திருக்கோவில் இந்த கதையை பக்தர்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறது. இந்த கஜேந்திர மோட்ச திருவிழாவானது பற்பல பெருமாள் கோயில்களில் பங்குனி, சித்திரை, மாசி, மார்கழி போன்ற மாதங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவை காணும் பக்தர்களும் இந்த கஜேந்திர மோட்சம் கேட்கும் அன்பர்களும் தங்களுக்கு மோட்சம் அருள வேண்டும் என்று பெருமாளை பிரார்த்தித்துக் கொள்வோம். நாம் இந்த நன்னாளில் நாராயணியம் தசகம் இருபத்தாறு கஜேந்திர மோட்சம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம்.
ஸ்ரீஹரயே நமக. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா.
நாராயணியம் தசகம் இருபத்தாறு கஜேந்திர மோக்ஷக கஜேந்திர மோக்ஷம்.
இந்திரத்யும்னः பாண்ட்யகண்டாதிராஜः त्वद्भक्तात्मा चन्दनाद्रौ कदाचित् त्वत्सेवायां मग्नधीरालुलोके नैवागस्त्यं प्राप्तमातिथ्यकामम्। कुम्भोद्भूतिः संभृतक्रोधभारः स्तब्धात्मा त्वं हस्तिभूयं भजेति। शप्त्वा तैनं प्रत्यगात्सोऽपि लेभे हस्तीन्द्रत्वं त्वत्स्मृतिव्यक्तिधन्यम्। दुग्धाम्बोधेर्मध्यभाजित्रिकूटे क्रीडन् शैले यूथपोऽयं वशाभिः सर्वान् जन्तूनत्यवर्तिष्ठशक्त्या त्वद्भक्तानां कुत्र नोत्कर्षलाभः। स्वेन स्तेम्ना दिव्यदेशस्य शक्त्या सोऽयं खेदान् अप्रजानन् कदाचित्। शैलप्रान्ते घर्मतान्तः सरस्यां यूतैः सार्धं त्वत्प्रणुन्नोऽभिरेमे। हुहुस्तावद्देवलस्यापि शापात् ग्राहीभूतस्तज्जले वर्तमानः। जग्राहैनं हस्तिनं पाददेशे शान्त्यर्थं हि श्रान्तिदोषि स्वकानाम्। त्वत्सेवाया वैभवाद्दुर्निरोधं युध्यन्तं तं वत्सराणां सहस्रं। प्राप्ते काले त्वत्पदैकाग्र्यसिद्ध्यै नक्राक्रान्तं हस्तिवर्यं व्यदास्त्वम्। आर्तिव्यक्तप्राक्तनज्ञानभक्तिः शुण्डोक्षिप्तैः पुण्डरीकैः समर्चन्। पूर्वाभ्यस्तं निर्विशेषात्मनिष्ठं स्तोत्रश्रेष्ठं सोऽन्वगादीत्परात्मन्। श्रुत्वा स्तोत्रं निर्गुणस्थं समस्तं ब्रह्मेशाद्यैर्नाहमित्यप्रयाते। सर्वात्मा त्वं भूरि कारुण्यवेगात् तार्क्ष्यारूढः प्रेक्षितो भूः पुरस्तात्। हस्तीन्द्रं तं हस्तपद्मेन धृत्वा चक्रेण त्वं नक्रवर्यं व्यदारी। कन्दर्वेऽस्मिन् मुक्तशापे सहस्ति त्वत्सारूप्यं प्राप्य देदीप्यते स्म। एतद्वृत्तं त्वाञ्च माञ्च प्रगेयो गायेत् सोऽयं भूयसे श्रेयसे स्यात्। इत्युक्त्वैनं तेन सार्धं गतस्त्वं धिष्ण्यं विष्णो पाहि वातालयेश। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।